அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஓஹெச் இஸ்லாம் சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும். வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி.
الله أكبر الله أكبر.
அன்பானவர்களே, இறை தூதர் மூசா நபி அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் இருபதாவது அத்தியாயம் சூரா தாஹா, அதனடுத்து அல் அம்பியா, அஷ்வாரா, அல் கசஸ் இப்படியான பல்வேறு அத்தியாயங்களில் துளி துளியாக வாழ்வின் பல்வேறு நிகழ்வுகளை எடுத்துரைக்கின்றார். அவற்றுள் ஒன்று சூரா தாஹா என்கிற அத்தியாயத்தில் வரக்கூடிய ஒரு தகவல். அவர்கள் இறை தூதராக இறைவனால் அறிவிக்கப்படுகிறார்கள். அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு பல சான்றுகளையும் கொடுக்கிறான். அவருடைய கையிலே ஒரு கைத்தடி எப்போதும் வைத்திருப்பார்கள். அந்த கைத்தடியை ஒரு அற்புத கருவியாக இறைவன் மாற்றுகிறான். ஃபிரௌனுடைய அவையிலே எகிப்து நாட்டினுடைய வம்சாவளி அரசனாக இருக்கக்கூடிய ஃபிரௌன், அவன் ஒரு கொடுங்கோலன், நானே கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருந்தவன். அப்படி சொன்னால் கூட பரவாயில்லை. இப்போதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு ஆட்சியிலே இருப்பவர்கள் கூட எனக்கு சராசரியான பிறப்பில்லை, நான் தெய்வத்தின் அவதாரம் என்று தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ளக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். ஃபிரௌன் வம்சாவளியை சார்ந்தவன். அவன் சொன்னது, நான் தான் பெரிய கடவுள் என்றான், என்னை மிஞ்சிய கடவுள் இல்லை. அப்படிப்பட்ட அந்த ஃபிரௌனுக்கு முன்னால் நீ கடவுள் அல்ல என்று எடுத்துச் சொல்வதற்கே ஒரு தனியான மனோ திடம் வேண்டும். அந்த திடம் மூசா நபியிடம் இருந்தது. அவர்கள் சென்றார்கள். நான் இறைவனின் திருத்தூதன், நீனும் இறைவனுடைய அடிமைகளில் ஒருவன், என்னை போலவே. நான் திருத்தூதன் என்பதால் உன்னை விட ஒருபடி உயர்வு எனக்குண்டு, நான் வழிகாட்ட வந்தவன் உனக்கு என்று ரொம்ப நயமாக தன்னுடைய அறிவுரைகளை எடுத்துச் சொல்ல தொடங்கினார்கள். தான் கட்டி எழுப்பி வைத்திருந்த அந்த சாம்ராஜ்யத்தினுடைய அடியிலேயே ஒரு ஓட்டையை போட்டு அந்த சாம்ராஜ்ய கோட்டையை தகர்ப்பதற்கு மூசா முயற்சிக்கிறார் என்று ஃபிரௌன் தப்பிதமாக புரிந்து கொண்டான். சொன்னான், உம்முடைய வலிமை பெரிதா, என் வலிமை பெரிதா, போட்டு பார்த்து விடுவோமா, ஒரு நாள் குறிப்போமா என்றான். சரி என்றார்கள் மூசா நபி. நாள் குறிக்கப்பட்டது. அந்த நாளிலே இறை தூதர் மூசா நபி தான் இறைவனின் திருத்தூதர் தான் என்பதற்கான சான்றுகளை காட்ட வேண்டும். ஃபிரௌன் நான் தான் பெரிய கடவுள் என்பதற்கான சான்றுகளை காட்ட வேண்டும். இதுதான் இருவருக்கிடையிலான உடன்பாடு. அந்த நாள் மக்களெல்லாம் ஒன்று குழுமுகிற நாள், குதூகலித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்ற ஒரு திருநாள் அந்த நாட்டு மக்களுக்கு. பொது இடத்திலே மக்களெல்லாம் திரட்டப்பட்டார்கள். ஃபிரௌன் அந்த காலத்தில் அவனுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட நிலத்தில் வாழுகின்ற சூனியக்காரர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டியிருந்தான். அவர்கள் எல்லோரும் ஆற்றல் மிக்கவர்கள். எல்லோரும் வந்தார்கள். மூசா நபியும் வந்தார்கள். தன்னுடைய அண்ணன் ஹாரூன் நபி அவர்களையும் அழைத்து கொண்டு. இந்த புறத்திலே இருவர் மாத்திரம்தான். அந்த புறத்தில் நாடே திரண்டு நிற்கிறது. வலிமை வாய்ந்த சூனியக்காரர்கள் நிற்கிறார்கள். பொதுமக்களோ ஏதுமறியாதவர்களாக, யார் பக்கம் வலிமை அதிகம் இருக்கிறதோ, யாருக்கு திறமையும் ஆற்றலும் இருக்கிறதோ அவர் பக்கம் சாய்ந்து விடலாமா அல்லது ஃபிரௌன் பக்கமே நின்று விடலாமா என்ற நிலையில் இருந்தார்கள். தயார், ஆரம்பிக்கலாமா என்று கேட்டான் ஃபிரௌன். அப்போது அந்த சூனியக்கார கூட்டத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சூனியக்காரர்கள் மூசா நபியை பார்த்து கேட்டார்கள். இறைவன் சொல்கிறான், இருபதாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஐந்தாவது வசனம், இம்மா அன் துல்கிய வ இம்மா அன் நகூன அவ்வலமன் அல்கா. மூசா அவர்களே, நீங்கள் உங்களுடைய சான்றுகளை எடுத்து காட்ட தொடங்குகிறீர்களா அல்லது நாம் தொடங்கட்டுமா என்று கேட்டார்கள். மூசா நபி அவர்கள் அதற்கு சொல்கிறார்கள், காலபல் அல்கு, நீங்களே ஆரம்பி ஆரம்பியுங்கள், நீங்களே தொடங்குங்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் தங்களுடைய கையில் வைத்திருந்த கயிறுகளையும் கைத்தடிகளையும் தரையிலே தூக்கி போட்டார்கள். அவைகள் பாம்புகளாக மாறின. அதன் பின்னர் மூசா நபி தன் கைத்தடியை தூக்கி போட்டார். அதுவும் பாம்பாக மாறியது. தல்கஃப் மாய எஃபிகூன், அவர்கள் மாய வித்தை செய்து காட்டிய அந்த வித்தை பாம்புகள் அனைத்தையும் மூசா நபியின் அற்புத பாம்பு விழுங்கிவிட்டது இறைவன் சொல்கிறான். இங்கே செய்தி என்னவென்றால், அந்த சூனியக்காரர்கள் எல்லாம் இறை தூதர் மூசா நபியிடத்தில் என்ன கேட்டார்கள்? நீங்கள் முதலில் ஆரம்பிக்கிறீர்களா, நாங்கள் முதலில் ஆரம்பிக்கட்டுமா என்பதுதான். இங்கே இறை தூதர் மூசா நபியினுடைய முகத்தில் இருந்த அந்த வெளிச்சம், அவருடைய உள்ளத்தில் இருந்த உறுதி, இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு முன்னால் வந்து நின்று அந்த உண்மையை சொல்லுகிற அந்த மனத்திடம், அந்த தைரியம், அந்த துணிச்சல், இவற்றையெல்லாம் பார்த்து சூனியக்காரர்கள் மிரண்டுதான் போனார்கள். இவ்வளவு தைரியமும் துணிச்சலும் ஒரு மனிதருக்கு இருக்குமானால், அதுவும் ஃபிரௌன் என்கின்ற அந்த கொடுங்கோலனுக்கு முன்னால் வந்து உண்மையை உரைக்கின்ற ஒரு மனத்திடம் இருக்குமானால் அவர் உண்மையிலே இறை தூதராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு, போட்டு பார்த்துருவானா. அதனால் ஒரு மரியாதைக்காக, அந்த மாமனிதரை மதிப்பதற்காக, நீங்க போடுறீங்களா நாங்க போடட்டுமா என்று அவருக்கு முதலிடம் கொடுத்தார்கள். இது மரியாதை, இது கண்ணியம். திருக்குரானின் விரிவுரைகள் சொல்கின்றன, மூசா நபி என்கின்ற அந்த இறை தூதரை அந்த சூனியக்காரர்கள் மதித்தார்கள். போட்டியின் முடிவில் சூனியக்காரர்களின் பாம்புகளெல்லாம் விழுங்கப்பட்டு விட்டன. உடனே அந்த சூனியக்காரர்கள் அனைவரும் இறை தூதர் மூசா நபியை நீங்கள் ஒரு இறை தூதர்தான் என்று நம்பி ஏற்றுக்கொண்டார்கள். அந்த திறந்த வெளிக்குள்ளே நுழைகிற போது ஃபிரௌனின் அடிமைகளாகவும் அவனுடைய ஏவலர்களாகவும் காசு பணத்துக்காக சூனியங்களை செய்யக்கூடியவர்களாகவும் இருந்த அந்த சூனியக்காரர்கள் அந்த திடலில் அதே கணத்தில் இறை நம்பிக்கை உள்ளவர்களாக மாறிவிட்டார்கள். இந்த தலைகீழான மாற்றம், இந்த நேர் வழி, இந்த புத்தி திறப்பு, இந்த ஞான வெளிச்சம் அவர்களுக்கு கிடைத்ததற்கு முக்கியமான காரணம் இறை தூதர் மூசா நபியை அவர்கள் மதித்ததுதான். நீங்க போடுறீங்களா, நாங்க போடட்டுமா என்ற அந்த மதிப்பை வெளிப்படுத்துகிற அந்த சொல். அன்பானவர்களே, அல்லாஹுவின் சின்னங்களை, இறைவனின் சின்னங்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அறிவில் சிறந்தோரை அவர்கள் வயதில் குறைந்தவர்களாக இருப்பினும் மதிக்க வேண்டும். ஆற்றலும் திறமையும் மிக்கவர்களை மதிக்க வேண்டும். இறைவனின் சின்னங்கள் என்பவை இறை தூதர்களும் இறைவனின் சின்னங்கள் தான். பள்ளிவாசல்கள் இறைவனின் சின்னங்கள், அருள்மறையாம் திருக்குரான் இறைவனின் சின்னம், நபிமொழிகள் இறைவனின் சின்னங்கள், இறையில்லம் காபத்துல்லா இறைவனின் சின்னம், சஃபா மர்வா, ஹஜருல் அஸ்வத், ஜம்ஜம் நீர், மக்காம் இப்ராஹிம், இப்படியெல்லாம் இறைவனின் சின்னங்கள் ஆங்காங்கே இறைவன் வைத்திருக்கின்றான். இவற்றையெல்லாம் மதிக்க வேண்டும். நம்முடைய பெற்றோரை மதிப்பதும் இறைவனின் சின்னங்களை மதிப்பதுதான். எனவே வயதில் மூத்தோரையும் அறிவில் சிறந்தவர்களையும் இறைவனின் சின்னங்களையும் மதிப்பவர்களுக்கு அகத்திறப்பு கிடைக்கிறது, ஞான வெளிச்சம் கிடைக்கிறது, அவர்களுக்கு ஞானத்தின் பாதைகள் திறந்து காட்டப்படுகின்றன என்பதைத்தான் இறை தூதர் மூசா நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை சூரா தாஹா என்கிற அத்தியாயத்தில் எடுத்துரைக்கக்கூடிய இந்த இருபதாவது அத்தியாயத்தின் அறுபத்து ஐந்தாவது வசனம் நமக்கு பாடமாக கற்பிக்கிறது. எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.